நேரம் காலை 10 மணி. தாய் ராஜலட்சுமி, தந்தை சிவபிரகாஷ், மனைவி மீனாட்சியிடம் சொல்லிவிட்டு சென்னையில் அடையாறில் இருக்கும் தன்னுடைய எலக்ட்ரானிக்ஸ் ரிப்பேர் கடைக்கு செல்ல தயாரானான் பாபு என்றுதான் சொல்ல வேண்டும். சிவபிரகாசுக்கு வயது 70 ஆகிறது. ராஜலட்சுமிக்கு வயது 60. தஞ்சாவூர் மாவட்டத்தில் ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்து வளர்ந்தவர் சிவபிரகாஷ். அந்த காலத்திலேயே BA படித்திருந்தும் அரசாங்க வேலையை நம்பாமல் விவசாயம் செய்து வந்தவர். ராஜலட்சுமி வீட்டு வேலைகளை கவனித்து வந்தார். சிவபிரகாஷ் ராஜலட்சுமி தம்பதியினருக்கு 2 மகன்கள். மூத்தவன் முருகனுக்கும் பாபுவுக்கும் 5 வயது வித்தியாசம். கடைக்குட்டி என்பதால் பாபுவுக்கு நிறைய செல்லம் கொடுத்து வளர்த்தாள் ராஜலட்சுமி. முருகன் படிப்பில் மிகுந்த ஆர்வம் செலுத்தி வந்தான். பாபுவுக்கு படிப்பை விட விவசாயத்திலும் வியாபாரத்திலும் மிகுந்த ஆர்வம். இதனால் படிப்பில் முழுமையான கவனம் செலுத்த முடியவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். பாபுவுக்கு குறும்புத்தனம் கொஞ்சம் அதிகம். சிவபிரகாசுக்கு யார் வெளியே சென்றிருந்தாலும் வீட்டுக்கு 6 மணிக்குள் வந்துவிட வேண்டும். கொஞ்சம் தாமதமானாலும் மிகவும் கோபப்படுவார். தாமதமாக வருபவர்களுக்கு அன்று இரவு சாப்பாடு கிடையாது. இதனால் முருகன் எங்கு சென்றாலும் சரியான நேரத்திற்கு வீட்டுக்கு வந்து விடுவான். ஆனால் பாபு பல சமயங்களில் வெளியே சென்றுவிட்டு தாமதமாக வருவான். அந்த நாட்களில் பக்கத்து வீட்டு மொட்டை மாடியிலிருந்து தன் வீட்டு மொட்டை மாடியில் குதித்து பின்புறமாக வந்து விடுவான். அவன் வரும் வரை ராஜலட்சுமியும் ஏதாவது சாக்கு சொல்லி அவனை தப்பிக்க வைத்து விடுவாள் என்றுதான் சொல்ல வேண்டும். பள்ளியில் படித்து கொண்டிருந்த போது மதிய உணவுக்கு இருவருக்கும் வீட்டில் சமைத்து கொடுத்து விடுவாள் ராஜலட்சுமி. சில நாட்களில் வடை முறுக்கு என்று சிறப்பு விருந்து கூட கிடைக்கும். இந்த வடை முறுக்கு இவற்றை பல நாட்கள் சாப்பிட்டாலும் சில நாட்கள் அவற்றை பள்ளிக்கூடத்திற்கு அருகில் இருக்கும் கடையில் விற்றுவிட்டு மிட்டாய் வாங்கி சாப்பிடுவான் பாபு. அப்படி ஒரு நாள் கடையிலிருந்து மிட்டாய் வாங்கி சாப்பிடுவதை சிவபிரகாஷ் பார்த்து விட்டார். அன்று பாபு வீட்டுக்கு வந்ததும் அவனை கடுமையாக கண்டித்தார் சிவபிரகாஷ் என்றுதான் சொல்ல வேண்டும். முருகன் நன்றாக படித்து அரசாங்க வேலையில் சேர்ந்தான். அவனுக்கு சிறப்பாக திருமணமும் நடந்து மணமக்கள் சென்னையில் குடியேறினார்கள். பாபுவும் ஒரு வழியாக படித்து முடித்து சென்னையில் இருக்கும் சிவபிரகாஷின் வீடு ஒன்றில் வந்து தங்கி அரசாங்க வேலைக்கு விண்ணப்பித்து காத்திருந்தான். சிவபிரகாசும் ராஜலட்சுமியும் பாபுவுடன் ஒரே வீட்டில் வசித்து வந்தார்கள். அந்த சமயம் அவனுடைய நண்பன் மணி மெயின் ரோட்டில் ஒரு மருந்து கடையை திறக்கலாம் என்று ஒரு யோஜனை கூறினான்.
அந்த இடத்தில் வேறு மருந்து கடை இல்லாததால் இது நல்ல யோசனையாகப்பட்டது பாபுவுக்கு. இதை தன் பெற்றோரிடமும் கூறினான். ஆனால் அரசாங்க வேலை இன்னும் சில நாட்களில் கிடைத்துவிடும் என்றும் சொந்த காசை போட்டு வியாபாரம் செய்ய வேண்டாம் என்றும் கூறி பாபுவின் இந்த யோசனைக்கு சம்மதிக்கவில்லை அவன் பெற்றோர். இதனால் மணி தனியாக மருந்து கடை ஆரம்பித்தான் என்றுதான் சொல்ல வேண்டும். நாட்கள் உருண்டு ஓடின. இன்னும் பாபுவுக்கு அரசாங்க வேலை கிடைத்த பாடில்லை. ஆனால் மணி ஆரம்பித்த மருந்து கடையில் வியாபாரம் நன்றாக பெருகி வேறு ஒரு இடத்தில் இன்னொரு கடை ஆரம்பிக்கும் அளவுக்கு வளர்ந்தான். கடைசியில் அரசாங்க வேலைக்கு காத்திராமல் தானும் ஒரு தொழில் செய்யலாம் என்று எண்ணித்தான் பாபு. நேரத்தில் எலக்ட்ரானிக் பொருட்களின் மீது ஆர்வமுற்று அவன் ஆரம்பித்த கடைதான் அன்னை எலக்ட்ரானிக்ஸ் என்று தான் சொல்ல வேண்டும். கடை ஆரம்பித்த சில மாதங்கள் நன்றாக இருந்தன பாபுவுக்கு. அந்த இடத்தில் வேறு எலக்ட்ரானிக் கடைகள் இல்லாததால் ஓரளவு வருமானம் வந்தது என்று தான் சொல்ல வேண்டும். இந்த நேரத்தில் தான் பாபுவுக்கு திருமணம் செய்து வைத்தார்கள். திருமணத்திற்கு பின்பு முதல் சில மாதங்கள் பாபுவுக்கு மிக இனிமையானவையாக அமைந்தன. வருமானமும் நன்றாக இருந்தது. அந்த வருமானத்தை வைத்துக் கொண்டு தன் பெற்றோருக்கும் மனைவிக்கும் நிறைய துணிமணிகள், தின்பண்டங்கள் வாங்கி வருவான் என்று தான் சொல்ல வேண்டும். வீட்டில் அமைதியும் மகிழ்ச்சியும் நிறைந்திருந்தன அவர்கள் பெற்றோருடன். சில மாதங்களுக்கு பிறகு அவனுடைய வருமானம் குறைய ஆரம்பித்தது. இதனால் பாபுவுக்கு சற்றே மன அழுத்தம். வீட்டில் உள்ளவர்கள் மீது அடிக்கடி கோபப்பட ஆரம்பித்தான். என்னதான் கோபம் இருந்தாலும் தன் பெற்றோர் மீதும் மனைவி மீதும் கொள்ளை பிரியம். ஆனால் ராஜலட்சுமியின் கண்களுக்கு பாபுவின் கோபம் அவன் பாசத்தை மறைக்க ஆரம்பித்தது போல தெரிந்தது. வீட்டிலும் அடிக்கடி சண்டை வந்ததால் பாபுவின் பாசத்தை புரிந்து கொள்ளாமல் அவனுடைய கோபம்தான் நிரந்தரம் என்று நினைக்க தொடங்கினாள். இதை பற்றி முருகனிடமும் புலம்ப ஆரம்பித்தாள். அவனும் தன்னுடன் வந்து இருக்கும்படி கூறினான் இவர்களை. அன்று காலை பாபு கடைக்கு சென்றிருந்த நேரம் பார்த்து முருகன் வீட்டுக்கு செல்வதாகவும் இனி அங்குதான் இருக்க போவதாகவும் மீனாட்சியிடம் சொல்லிவிட்டு கிளம்பினார்கள் ராஜலட்சுமியும் சிவபிரகாசும். மீனாட்சி எவ்வளவு சொல்லியும் அவர்கள் கேட்கவில்லை. இந்த தகவல் அறிந்த பாபு தன் பெற்றோரை தொடர்பு கொண்டு தான் கோபப்பட்டதற்கு தன்னை மன்னிக்க வேண்டும் என்றும் தன்னுடனேயே இருக்க வேண்டும் என்றும் கெஞ்சினான் என்று தான் சொல்ல வேண்டும். ஆனாலும் ராஜலட்சுமியும் சிவபிரகாசும் தாம் முருகனின் வீட்டில்தான் இருக்க போவதாக கூறிவிட்டு கிளம்பி சென்று விட்டார்கள்.
வீட்டு வாசலில் வந்து இறங்கியிருக்கும் தன் பெற்றோரை வரவேற்று உள்ளே அழைத்துச் சென்றார்கள் முருகனும் அவன் மனைவி செல்வியும். செல்வி ஒரு கல்லூரியில் பேராசிரியையாக பணிபுரிந்து கொண்டு இருக்கிறாள் என்று தான் சொல்ல வேண்டும். இருவருக்கும் கை நிறைய சம்பளம். ஓரிரு மாதங்கள் ஆயின. எந்தவித பிரச்சனையுமின்றி இருப்பது போல உணர்ந்தார்கள் சிவபிரகாசும் ராஜலட்சுமியும். என்னதான் தன்னை விட்டு சென்றிருந்தாலும் தினமும் தன் பெற்றோருடன் தொலைபேசியில் பேசிக் கொண்டிருந்தான் பாபு என்றுதான் சொல்ல வேண்டும். அன்று ஒரு நாள் இரவு உணவை முடித்துவிட்டு பேசிக் கொண்டிருந்தார்கள் நால்வரும். அப்போது செல்வி, நீங்க நாளைக்கு உங்க வீட்டுக்கு போகும்போது மறக்காம உங்க தலகாணி போர்வையையும் எடுத்துக்கிட்டு போங்க என்று சொன்னாள் மருமகள் செல்வி. இதை கேட்டு திகைத்து போன ராஜலட்சுமி, நாங்க ரெண்டு பேரும் இங்கேயே இருக்கலாம்னு நினைச்சோம் செல்வி, நீ ஏம்மா இப்படி சொல்ற என்று கேட்டார். அதற்கு செல்வியோ, இல்லம்மா, நாங்க வாங்குற சம்பளத்துல நம்ம 4 பேரும் சமாளிக்கிறது கஷ்டம், அதனாலதான் நாளைக்கு உங்களுக்கு நான் டாக்ஸிக்கு சொல்லட்டுமா என்று சொன்னாள். முருகன் ஏதாவது பேசுவான் என்று எதிர்பார்த்த ராஜலட்சுமிக்கு ஏமாற்றமே மிஞ்சியது. வேணாமா, நாங்களே பார்த்துக்கிறோம் என்று கூறினாள் ராஜலட்சுமி. சரிம்மா, நான் தூங்க போறேன் என்று கூறிவிட்டு உள்ளே சென்றாள் ராஜலட்சுமி. எவ்வளவோ முயற்சி செய்தும் தூக்கம் வரவில்லை. இத்தனை வருடங்கள் தங்களை அன்போடு கவனித்து வந்தவர்கள் பாபுவும் மீனாட்சியும் தன்னுடைய நிலைமையை எண்ணி கோபப்பட்டாலும் அவனுடைய கோபத்தை பெரிதுபடுத்தி அவன் அன்று வரை அவர்களை பாசத்தோடும் மரியாதையோடும் நடத்தியதை மறந்து அவனை விட்டு விலகி வந்து அவன் மனதை புண்படுத்தியது தவறு என்பது புரிய ஆரம்பித்தது என்றுதான் சொல்ல வேண்டும். செய்த தவறை உணரும் நேரத்தில், உண்மை புரிய ஆரம்பிக்கும் நேரத்தில் யாருக்கு தான் தூக்கம் வரும் என்றார்.